வணக்கம். ஜூன் மாதம் சனிக்கிழமை, மகம் நட்சத்திரம் முடிஞ்சு பூரம் நட்சத்திரம் இருக்கிறது. சஷ்டி திதி, சந்திர பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமைங்கிறதை இப்போ பார்க்கலாம். நல்ல நேரம் உண்டா? இல்லை. மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். ஆனால் சனி இன்னும் 2.5 வருஷத்துக்கு உதவியாக இருப்பார், லாபத்தை பெருக்குவார். ராகு உதவியாக இல்லை. ராகுக்கு பரிகாரம் பண்ணணும். என்னங்கிறத சொல்கிறோம். அனுகூலமான எண் 4 6 கிழக்கு மேற்கு வெள்ளை நீலம். 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. காக்கைக்கு புளிசோறு வைங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காதீங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கும் புளிசோறு கொடுங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, ஜாக்கிரதை. சனி ஓரளவுக்கு உதவி செய்கிறார், ராகு ஓரளவுக்கு உதவி செய்கிறார். அப்படின்னா ஓரளவுக்கு தொல்லை பண்றாருன்னு அர்த்தம். எனவே வழிபாடு முக்கியம். அசட்டு தைரியம் அதிகமாக இருக்குது, வீம்பு அதிகமாக இருக்குது, குறைச்சிக்கணும். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்றோம். ஓம் ஓம் யமதர்மனே போற்றி, யமுனா நதியே போற்றி, யட்சியே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. என்ன புத்தகம் படிக்கிறது? இன்குலாப் கவிதைகள் இருக்கு, படிச்சு பாருங்க. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் அப்படிங்கிற தலைப்பில் இன்குலாப் கவிதை தொகுப்பு கிடைக்கிறது, படிச்சு பாருங்க, நல்லது. புத்தி தெளிவாகும். ஏழை எளியவங்களுக்கு கருப்பு துணி கொடுங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கிறது, தேவையற்ற பேச்சு இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். ராகு உதவியாக இருக்கிறார், சனி ஓரளவுக்கு உதவி செய்கிறார், பரிகாரம் பண்ணணும். பேச்சு கவனம். அனுகூலமான எண் 4 தெற்கு சிவப்பு. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்றோம். ஓம் ஓம் யமதர்மனே போற்றி, யமுனா நதியே போற்றி, யட்சியே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. என்ன புத்தகம் படிக்கிறது? இன்குலாப் கவிதைகள் இருக்கு, படிச்சு பாருங்க. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் அப்படிங்கிற தலைப்பில் இன்குலாப் கவிதை தொகுப்பு கிடைக்கிறது, படிச்சு பாருங்க, நல்லது. புத்தி தெளிவாகும். ஏழை எளியவங்களுக்கு கருப்பு துணி கொடுங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, கலக்குறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நாள், சந்தோஷம். என்ன சனி உதவியா இல்லை, பூசம் நட்சத்திரத்துக்கு ஓரளவுக்கு உதவி, மற்றவங்களுக்கெல்லாம் உதவியா இல்லை. எனவே வழிபாடு முக்கியம். ராகுவுக்கும் வழிபாடு முக்கியம். என்னங்கிறத சொல்கிறோம். குருவனுடைய சேர்க்கையால் ராகுனுடைய தொல்லை குறைந்திருக்கிறது. எனவே கடகத்திற்கு தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் மேம்பாடு மெல்ல மெல்ல அதிகமாகிறது. எனவே சந்தோஷம்.
அனுகூலமான எண் 4, 7, தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. காக்கைக்கு புளிசோறு வைங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காதீங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கும் புளிசோறு கொடுங்க, நல்லது. சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. ராகு உதவியாக இல்லை, சனி உதவியாக இல்லை. எனவே வழிபாடு முக்கியம். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னைக்கு சூரியனுக்கும் சனிக்கும் தீபம் காட்டுறது நல்லது. நவகிரக சன்னதியில் சுக்கிரனுக்கும் நல்லது. அது வழிபாடு பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 4, தெற்கு சிவப்பு. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்றோம். ஓம் ஓம் யமதர்மனே போற்றி, யமுனா நதியே போற்றி, யட்சியே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. என்ன புத்தகம் படிக்கிறது? இன்குலாப் கவிதைகள் இருக்கு, படிச்சு பாருங்க. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் அப்படிங்கிற தலைப்பில் இன்குலாப் கவிதை தொகுப்பு கிடைக்கிறது, படிச்சு பாருங்க, நல்லது. புத்தி தெளிவாகும். ஏழை எளியவங்களுக்கு கருப்பு துணி கொடுங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களை, சனி பகவான் இன்னும் 2.5 வருஷத்துக்கு உதவி செய்கிற 3 ராசிகளில் உங்கள் ராசி ஒன்று. அப்புறம் என்ன சந்தோஷம். ஆனால் ராகு உதவியாக இல்லை. இன்றைக்கும் நாள் சிறப்பாக இல்லை. உடல்நல பாதிப்பு இருக்குது, மனசு சோர்வாக இருக்குது. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 4, கிழக்கு வெள்ளை. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் ஓம் அஞ்சனா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. புலவர் கீரன்னு யூடியூப்ல போடுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கிறார், கேட்டு பாருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. துலா ராசிக்கார நேயர்களை, சனி உதவியாக இருக்கிறார், ராகு உதவிக்கு வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சந்திரன் உதவியாக இல்லை. வீண் கவலை வீண் பதட்டம் அதிகமாக இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். வழிபாட்டை அதிகரிக்க வேண்டும். கவனம். அனுகூலமான எண் 4, மேற்கு சிவப்பு. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்றோம். ஓம் ஓம் அஞ்சனா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. புலவர் கீரன்னு யூடியூப்ல போடுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கிறார், கேட்டு பாருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, கலக்கிறீங்க. ராகு உதவியாக இருக்கிறார், சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பு தைரியம் ஜெயிக்கும். ஆனால் சனி உதவியாக இல்லை, எனவே வழிபாடு முக்கியம் சனிக்கு. மற்றபடி இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, அது வேற. சனிக்கு மட்டும் பரிகாரம் பண்ணணும் சொல்கிறோம் அதை. அனுஷத்துக்கு தொல்லை குறைவு சனியினால். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம், அனுஷத்தினுடைய தலைவர் சனி. அதனால் அனுகூலமான எண் 4, 6, கிழக்கு மேற்கு வெள்ளை நீலம். 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க. காக்கைக்கு புளிசோறு வைங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காதீங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கும் புளிசோறு கொடுங்க, நல்லது.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. சனி உதவி செய்கிறார். 3 ராசிகளில் உங்களது ஒன்று. இன்னும் 2.5 வருஷத்துக்கு சனி உதவி செய்கிறார். ராகு ஓரளவிற்கு உதவி செய்கிறார். எனவே இன்னைக்கு நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் 7 9 வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை. மகர ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் ஓம் காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ சைலமே போற்றி, ஸ்ரீ ரங்கமே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது படித்து பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும், மறந்துடாதீங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம். மகர ராசிக்கார நேயர்களே, சந்திராசிரமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வீண் கவலைகள், வீண் சிரமங்கள் இருக்கும். புத்தி மனசு ஒழுங்காக வேலை செய்யாது. வழிபாடு பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். சார் உத்திராடத்துக்கா திருவோணத்துக்கா அவிட்டத்துக்கா யாருக்கு சந்திராசிரமம்? கரெக்டாக சொல்லுங்கள். 3 பேருக்கும் சந்திராசிரமம், அவ்வளோதான். இல்லை சார் கேலண்டரில் அப்படி இருக்குது, பஞ்சாங்கத்தில் எங்களுக்கு அதை பற்றி இது இல்லை. 3 நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராசிரமம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 3 என்று சொல்லக்கூடாது. அனுகூலமான எண்ணும் கிடையாது, 2ம் கிடையாது, 3ம் கிடையாது, தசையும் கிடையாது, நிறம் கிடையாது, ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் ஓம் அஞ்சனா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. புலவர் கீரன்னு யூடியூப்ல போடுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கிறார், கேட்டு பாருங்க. பசுமாடு நாய் காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் ஓம் காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ சைலமே போற்றி, ஸ்ரீ ரங்கமே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது படித்து பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும், மறந்துடாதீங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, கலகுறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், வாழ்க்கை வளமாகும். ஆனால் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, எனவே வழிபாடு முக்கியம். அதுக்கு மட்டும் என்னங்கிறத சொல்லிடுறோம். அனுகூலமான எண் 6 5 தெற்கு கிழக்கு வெள்ளை பச்சை. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் ஓம் காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ சைலமே போற்றி, ஸ்ரீ ரங்கமே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது படித்து பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும், மறந்துடாதீங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம். மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். ராகு உதவியாக இல்லை, எனவே கவனம், நிதானம், பரிகாரம் முக்கியம். கோபம் அதிகமாக வருது, குறைக்கணும். பரிகாரம் பண்ணால் தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 2 தெற்கு சிவப்பு. 3 நட்சத்திரத்துக்கு 3 மந்திரம் சொல்கிறோம். ஓம் ஓம் காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ காளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீ சைலமே போற்றி, ஸ்ரீ ரங்கமே போற்றி. இணையத்தில் பதிவிட்டு பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது படித்து பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும், மறந்துடாதீங்க. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.